அனைவருக்கும் வணக்கம். நம்ம இங்கே என்ன பாடம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் சங்க இலக்கியம். சங்க இலக்கியத்தில் ஒன்றான பொருநராற்றுப்படையை பற்றி நம்ம பேச போகிறோம். இந்த பொருநராற்றுப்படை அதாவது மூன்றாம் ஆண்டு மாணவியருக்கு பாடப்பகுதியாக அமைந்துள்ளது. முதல்ல ஆற்றுப்படைனா என்ன? ஆற்றுப்படை அப்படின்னா தமிழ் இலக்கிய வகைகளில் ஒன்று. இந்த ஆற்றுப்படை 10 பாட்டில் 5 ஆற்றுப்படை உள்ளது. திருமுருகாற்றுப்படை, பொருநராற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, கூத்தராற்றுப்படை என 5 ஆற்றுப்படைகளை கொண்டுள்ளது. இப்போ ஆற்றுப்படை அப்படின்னா என்ன அப்படின்னா வழிப்படுத்துதல் அப்படிங்கிற பொருள், வழிகாட்டுதல். ஒரு பாணன் ஒரு மன்னன்ட்ட போய், கரிகால் மன்னன்ட்ட போய் பரிசு பெற்றுட்டு வந்திருக்கிறான். அந்த பாணன் அவன் பெற்ற பரிசு, அவனுக்கு வழங்கப்பட்ட விருந்தோம்பல், மன்னனுடைய கொடை சிறப்பு, இதை பற்றியெல்லாம் அந்த பொருநராற்றுப்படையில் சுட்டப்பட்டுள்ளது. அந்த ஆற்றுப்படுத்துதல், ஒரு பாணனை மற்றொரு பாணன் நீனும் இந்த மன்னன்ட்ட போய் பரிசு பெற்று வா என்று ஆற்றுப்படுத்துவது தான் ஆற்றுப்படை. இந்த பொருநராற்றுப்படையில் கரிகால் பெருவளத்தானிடம் பாணனை ஆற்றுப்படுத்துவதாக பாடல்கள் அமைந்துள்ளன. பொருநராற்றுப்படையின் பாட்டுடைத் தலைவன் யார் என்றால் கரிகால் சோழன். ஆசிரியர் முடத்தாமக்கண்ணியார். இது 248 அடிகளை கொண்டது. இதில் என்னென்ன செய்தி சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னால், பொருநராற்றுப்படையில் தொடக்கமே யாழினுடைய அமைப்பு எப்படி இருந்தது, அப்புறம் அந்த பாடினியினுடைய கேசாதிபாத வர்ணனை, அவங்களுடைய இயல்பு எப்படி இருந்தது, அவங்களுடைய வர்ணனை எப்படி சுட்டப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. அடுத்து கரிகால் சோழன் விருந்தோம்பும் முறை எடுத்து சொல்லப்படுகின்றது. வெண்ணிப்போர் வெற்றி சொல்லப்படுகின்றது. அவனுடைய கொடை சிறப்பு, அவர் பாணர்களுக்கு வழங்கக்கூடிய கொடை சிறப்பு, அடுத்து காவிரி நாட்டினுடைய வளம் போன்றவை இந்த பொருநராற்றுப்படையில சுட்டப்பட்டுள்ளது. அடுத்து யாழினுடைய அமைப்பு எப்படி இருந்துச்சு, அந்த எப்படி அந்த யாழினுடைய அமைப்பு இருந்ததுங்கிற செய்தி சொல்லப்படுகின்றது. அது யாழுடைய அமைப்பு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொன்னா, மானின் குழம்பு பதித்தது போன்ற பத்தல், அப்படி குடம் போல ஒரு அமைப்பு இருக்கும், அதுக்கு பேரு தான் பத்தல். மானின் குழம்பு பதிந்தது போன்ற பத்தல். அடுத்து தீப்பிழம்பின் சுடர் நிறம், சுடம் போன்ற அந்த தோல், அந்த தீ என்ன கலர்ல, அந்த சிவந்தும் அந்த மஞ்சளும் கலந்து எரியும் இல்லையா, அந்த கலர்ல விசித்து போர்க்கப்பட்ட தோல் இருந்தது. அப்புறம் அந்த யாழில் வந்து ஆணி இருக்குது. அந்த ஆணி எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால், வலையில வாழ்கின்ற நண்டுனுடைய கண் எப்படி இருக்குமோ அது போல யாழினுடைய ஆணி வந்து இருந்தது. அதனுடைய தண்டு எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, பாம்பு எப்படி தலையை தூக்கி இருக்குமோ அது போல பாம்பின் தலையை தூக்கியது போல அந்த யாழினுடைய தண்டு இருந்துச்சு. அடுத்து திணை அரிசியின் குத்தல் அரிசி அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து அந்த விரல் போல அசைக்கக்கூடிய நரம்பு அந்த யாழில் இருந்துச்சு. மொத்தத்தில் அது வந்து ஒரு மணப்பெண் போல அழகாக திகழ்ந்தது. இதுல இருந்து இந்த யாழிசையிலிருந்து வர்ற இசையை கேட்டா அந்த பாலை நிலத்துல உள்ள அந்த கள்வர்கள், அந்த வழிப்பறி கள்வர்கள்லாம் தங்களுடைய படைக்கலன்களெல்லாம் விட்டுக்கிட்டு அந்த இசையை கேட்கக்கூடிய அளவுக்கு அந்த இசையான அந்த யாழிலிருந்து வெளிப்பட்ட இசையானது இருந்தது. அப்படிப்பட்ட பாலையாழ். இதுக்கு வந்து இதை வந்து பொருநராற்றுப்படை என்ன சொல்லுது, எப்படி சொல்லுதுன்னா, பாடலடி வந்து ஆறலை கள்வர் படைவிட அருளின் மாறுதலை பெயருக்கு மருவியின் பாலை என்று யாழின் அமைப்பை சுட்டுகிறது. அடுத்து விரலியருடைய வர்ணனை. அந்த பாடினி வந்து எவ்வாறு இருந்தாங்க, அவங்களுடைய வர்ணனை வந்து கேசாதி பாத வர்ணனையில, அதாவது தலையில இருந்து பாதம் வரைக்கும் வர்ணிக்கிறாங்க. அந்த விரலினுடைய வர்ணனை. கூந்தல் எப்படி இருந்துச்சு? கூந்தல் வந்து ஆற்றினுடைய கருமணல் போல இருந்தது. அடுத்து பார்த்தீங்கன்னா நெற்றி பிறை திங்கள் போல இருந்தது. வில் போன்ற புருவம், புருவம் வந்து வில் போல இருந்துச்சு. கண் வந்து நல்லா குளிர்ச்சி பொருந்தியதா இருந்தது. இலவ மலர் போன்ற நல்ல சிவந்த இதழ்களை உடைய இதழ் இருந்துச்சு. பற்கள் வந்து முத்து போல் இருந்தன. அப்புறம் காதுல வந்து அவ என்ன அணிந்திருக்கா அப்படின்னு சொன்னா மகர குலை அணிந்த காதினல். அடுத்து நாணத்தால கழுத்து வந்து ரொம்ப கவிழ்ந்து போய் இருந்தது. அடுத்து தோல், அவளுடைய தோல் வந்து மூங்கில் போன்று இருந்தது. விரல் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொன்னா காந்தல் போல் விரல். அடுத்து பார்த்தீங்கன்னா நகம் நல்லா சிகப்பா இருந்துச்சாம். அது எப்படி இருந்துச்சு அப்படின்னா கிளிவாய் போல நகம் இருந்தது. அப்புறம் கொப்புள், கொப்புள் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொன்னா நீர்ச்சுழி போல, அந்த தண்ணியில இருக்கின்ற அந்த நீர்ச்சுழி எப்படி வந்து இப்படி சுத்தி வருமோ அது போல கொப்புள் இருந்தது. இடை வந்து இருக்கா இல்லையாங்கிற அளவுக்கு இடை அறியப்படாத இடையாக இருந்தது. அவருடைய பாதம் இந்த ஓடி போய் நாய் வந்து ஓடி இலசி வந்து அப்படி நாக்க வந்து ஒரு மாதிரி இலைக்கும், அது போல ரொம்ப மென்மையா பாத அடி இருந்தது. மொத்தத்துல அவளுடைய அழகு மயில் போன்ற சாயலாக இருந்தது. இதைத்தான் அறல் போல் கூந்தல் பிறை போல் நுதல் பெடைமையில் உருவின் பெருந்தகு பாடினி என்று விரலினுடைய வர்ணனையை பொருநராற்றுப்படை சுட்டுகிறது.
அடுத்து பாணனை வந்து எப்படி வந்து கரிகால் சோழன் விருந்தோம்பு பண்ணனா, அவங்களுக்கு வந்து அதாவது பாணர்களுக்கு அடையாத வாயிலாக கரிகால் சோழனுடைய அரண்மனை இருந்தது. அந்த அரண்மனைக்கு போன உடனே பாணர்களை வரவேற்று விருந்து உபசரித்த விதம் எப்படி இருந்தது அப்படின்னா, அவங்களுக்கு வழிநடை வருத்தம். அந்த காலத்துல நடந்தே வந்திருப்பாங்க. இப்ப பாலைநில வழியா அப்படியே பரல் கற்கள் நிறைந்த வழியா பாலைநிலத்து வழியா வறுமையின் காரணமாக நடந்து வந்திருக்காங்க. வந்தோடனே அவங்களுக்கு வழிநடை வருத்தம் ரொம்ப இருந்திருக்கு. அவங்களுக்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பொன்னால் ஆகிய வட்டில்ல கல்லை வார்த்து கொடுத்துருக்குறாங்க. அது குடிச்சு முடிச்ச உடனே அடுத்து நல்ல அருகம்புள்ள தின்ன ஆட்டுக்கடாவை என்ன செய்ய, அந்த கடா இறைச்சியை வந்து அவங்களுக்கு வழங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் இரும்பு சலாகையில் சுட்ட கொழுத்த ஆட்டுக்கடா, அந்த கிரில் சிக்கன் சொல்கிறோம்லே இப்போ, அதே மாதிரி அந்த இரும்பு சலாகையில் சுட்ட கொழுத்த இறைச்சியை தந்திருக்கிறாங்க. அப்புறம் பல வகையான பணியாரங்களை வழங்கியிருக்கிறாங்க. அப்புறம் முல்லை அரும்பு போன்ற, எப்படி அரிசி எப்படி இருக்குன்னா முல்லை அரும்பு போன்ற நல்ல விரல் போன்ற நல்ல நீளமான அரிசி சோற்றோடு பருக்கைக்கர்களை கொண்ட நன்றாக பொரிக்கப்பட்ட கறிகளை கொடுத்துருக்குறாங்க. இறைச்சி உணவை இந்த பாணர்கள் உண்டதன் விளைவாக பல்லெல்லாம் மழுங்கி போச்சு. எப்ப அது எப்படி இருக்குன்னா, ஏர்கோழி எப்படி மழுங்கி போதோ அந்த அளவுக்கு மழுங்கி போயிருச்சு. இதை வந்து இப்போ பொருநராற்றுப்படை எப்படி சுற்றுது அப்படின்னா, துராய் துற்றிய துருவை அம்புழுக்கின் பரா அரை வேவை போகி என தண்டி காலின் சுட்ட கோல்வூன் கொழுங்குறை ஊழின் ஊழின் வாய் வெய்து ஒற்றி. அதாவது நல்லா சுட சுட வந்து அந்த ஆட்டிறைச்சியை வந்து அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. அவங்க கொடுத்தோடனே வலப்பக்கம் இடப்பக்கம் மாற்றி மாற்றி அந்த சூடு தாங்காம நன்றாக சாப்பிட்ருக்காங்க என்று பாணர்கள் வந்து கரிகாலன் வழங்கிய விருந்தோம்பலை உண்டு மகிழ்ந்துள்ளனர். அடுத்து பரிசு. ரொம்ப நாள் அந்த கரிகாலனுடைய அரண்மனையில இருந்த உடனே ஒரு நாள் மன்னன்ட்ட போய் நாங்கள் வந்து எங்கள் ஊருக்கு நாங்கள் செல்கிறோம் என்று கூற, உடனே வெகுண்டு கூட்டத்தை விட்டு எங்கள் கூட்டத்தை விட்டு நீங்கள் பிரிஞ்சு போறீங்களா அப்படின்னு சொல்லி வருத்தத்தை தெரிவித்து வெகுண்டு இருக்கிறாரு. அப்புறம் உங்களுக்காக வேண்டிய பரிசு பொருட்களை அள்ளி வழங்கியிருக்கிறாரு. எப்படின்னா பிடி, ஆண் யானை, அதோட கன்று எல்லாத்தையும் சேர்த்து வழங்கியிருக்கிறாரு. அப்புறம் நீ விரும்பிய மற்ற பொருளையும் கொள்கை, என்ன வேணுமோ அதெல்லாம் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. தான் அறிந்த அறிவால் அவங்களுக்கு, ஏன்னா அரசன் வந்து அவங்களுக்கு என்னென்ன தேவைங்கிறத வந்து அறிந்து அந்த ஊர்திகள், ஆடைகள், அணிகலன்கள் முதலியவற்றை தந்தான். யானும் எனக்கு நான் அரசன் தந்ததை விட எனக்கு என்னென்ன வேணுமோ அதையெல்லாம் யான் உணர்ந்தானவா நான் வந்து எடுத்துட்டு வந்துட்டேன். இனிமே எக்காலமும் எனக்கு வந்து வறுமையானது வந்து அணுகாதபடி பரிசலை பெற்று வந்தேன். இவ்வாறாக கரிகாலனிடம் பரிசில் பெற்ற இந்த பாணன் தான் பெற்ற செல்வத்தை காட்டி, நீயும் அம்மன்னனிடம் சென்றால் எம்போல் பரிசு பெற்று வருவாய் என்று அவனை ஆற்றுப்படுத்துகின்றான். இப்பொருநராற்றுப்படையில் கரிகால் சோழன் பொருணரை போற்றி பரிசுகள் வழங்கி வறுமையை போக்கிய செய்தி கூறப்பட்டுள்ளது. காவிரி நாட்டினுடைய வளமும் சுட்டப்பட்டுள்ளது. மீதியை அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். நன்றி.